இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சென்னை அருகே படப்பை பகுதியில் இளம் பெண்களை மிரட்டி பாலியல் தொந்தரவு அளித்த அதிமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மணிமங்கலம் காவல்துறையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஃபோன் பண்ணிட்டு இவன் எப்படி பொம்பளை பிள்ளை தங்கியிருக்க ரூமுக்கு இவன் எப்படி வந்து உள்ள வந்தான் பாருலாம்.
அன்னைக்கு இரு இரு, அன்னைக்கு இரு இரு இரு.
காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்படப்பை பகுதியில் வசித்து வருபவர் பொன்னம்பலம். வயது அறுபது எட்டிய இந்த நபர் அதிமுக கட்சியில் குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இவருடைய வீட்டில் வாடகைக்கு தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றும் இளம் பெண்கள் குடியிருந்துள்ளனர். இந்நிலையில் தன்னுடைய வீட்டில் குடியிருந்த பெண்களுக்கு மிரட்டி பாலியல் தொந்தரவு அளித்துள்ளார் இந்த நபர். இதனால் வீட்டை விட்டு காலி செய்து வேறு இடத்திற்கு அந்த பெண்கள் சென்ற நிலையிலும் தொடர்ந்து செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு மிரட்டி பாலியல் தொந்தரவு அளித்ததாகவும், அதனைத் தொடர்ந்து இன்று காலை அதிமுக நிர்வாகி பொன்னம்பலம் அவர்கள் குடியிருக்கும் பகுதிக்கு சென்று மீண்டும் அவர்களை மிரட்டி பாலியல் தொந்தரவு அளித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட பெண்களின் சக தோழிகள் அதிமுக நிர்வாகி பொன்னம்பலத்தை துடப்பக்கட்டையால் அடித்து அவரை விரட்டியுள்ளனர்.
என்ன அடா அடா சரி.
செருப்பால் அடிப்பேன். அம்மால
ஏய், என்ன என்ன
ஏன் கதை திறந்து அடிச்சு விடு அவனை.
என்ன?
ஏய்,
இல்ல,
ஏய்,
இரு, இரு, கதவு திற.
எப்படி ஆகுது? கூப்பிட்டு அசிங்கப்படுத்துங்களா?
ஏய், லாக் பண்ணு. இது வரைக்கும் நீ போகவே முடியாது. இது வரைக்கும் நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு இதோட விட்டுறோம்.
கதை திறந்து, கதை திறந்து.
யாரு யார்?
நீ மன்னிப்பு கேளு.
நான் கதவு கத்து கதவு.
இதுக்கப்புறம் இவங்க இதுல இழந்து கதவு திறக்கிறோம். இதுக்கப்புறம் இழந்துட்டு வரமாட்டேன் சொல்லி கதவு திறக்காது.
இதுக்கு மேலே தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். இந்த ரூமில் நீங்கள் நாளைக்கே காலி.
போ போ.
இப்படி நிகழ்ந்தேறிய இந்த சம்பவம் பாதிக்கப்பட்ட பெண்கள் மணிமங்கலம் காவல்துறையினரிடம் புகாரும் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதிமுக நிர்வாகி பொன்னம்பலம் பெண்களை மிரட்டி பாலியல் தொந்தரவு அளித்தது உண்மை என்று தெரிய வந்ததால் காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு பின்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். படப்பை பகுதியில் அதிமுக நிர்வாகி தன்னுடைய வீட்டில் குடியிருந்த பெண்களை மிரட்டி பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததும், பாதிக்கப்பட்ட பெண்களின் சக தோழிகள் அதிமுக நிர்வாகி தொடப்பத்தால் அடித்து விரட்டியதும் அந்த பகுதியிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.